தமிழ்நாட்டில் இளநிலை மருத்துவ படிப்புக்கான கலந்தாய்வு ஜூலை 30-ஆம் தேதி தொடங்கப்படும் என மருத்துவத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் அறிவித்துள்ளார். சென்னையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், மருத்துவ படிப்பில் சேர 75,000 மாணவர்கள் விண்ணப்பித்துள்ளதாகவும், சான்றிதழ்களை இணைக்க தவறிய மாணவர்களுக்கு 2 நாட்கள் கால அவகாசம் வழங்கப்பட்டுள்ளதாகவும் கூறினார். போலி ஆவணங்களை அளித்த 20 பேரின் விண்ணப்பங்கள் நிராகரிக்கப்பட்டு 3 ஆண்டு மருத்துவ படிப்பில் சேர தடை விதிக்கப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் தெரிவித்தார். மாணவர்களுக்கான இறுதிப் பட்டியல் வரும் 25-ஆம் தேதி வெளியிடப்படும் என்றும் அமைச்சர் மா. சுப்பிரமணியன் கூறினார்.
இளங்கலை MBBS மற்றும் BDS பட்டப்படிப்புகளுக்கான விண்ணப்பங்கள் கடந்த ஜூன் மாதம் 6ஆம் தேதியிலிருந்து 29ஆம் தேதி வரை பெறப்பட்டது. அப்படி பெறப்பட்ட ஒட்டுமொத்த மனுக்களின் விவரம் 72,743 விண்ணப்பங்கள் பெறப்பட்டன. இந்த விண்ணப்பங்கள் ஆய்வு செய்யும் பணி தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது. 25ஆம் தேதி எங்களால் வெளியிடப்படவிருக்கிறது. 25ஆம் தேதி வெளியிடப்பட்டவுடன் ஒன்றிய அரசின் கால அட்டவணைப்படி ஜூலை 10ஆம் தேதி முதல் தமிழ்நாட்டில் மருத்துவ கலந்தாய்வு நடைபெறவிருக்கிறது.